அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இந்த பொருட்கள் எல்லாம் எதிர்பாராமல் உங்கள் வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பற்றி இந்த தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். சில வீடுகளில் இருக்கும் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பொருட்கள் வந்து நம்ம வீடு தேடி வருது அப்படின்னா அதை வந்து உதாசீனப்படுத்துவாங்க. இந்த பொருட்களை எதுக்கு தேவையில்லாமல் வாங்கிட்டு வந்தீங்க, இந்த பொருள் இப்போ நமக்கு தேவையா, இதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சலிச்சுக்குவாங்க. நம்ம வீடு தேடி தானாக வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு 108 பொருள் சொல்லப்படுதுங்க. அந்த 108 பொருட்களையும் நம்ம வீடு தேடி வரலனா கூடயும் ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வாங்கிட்டு வராங்க அப்படின்னாலும், இல்லை நாம் யாருக்காச்சும் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதனால் வந்து அந்த பொருட்கள்லாம் இப்போ என்னென்ன பொருட்கள் நம்மளால் பரிசளிக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குங்குமச்சிமிழ், நந்தி சிலை, கோமாதா சிலை, மல்லிகைப்பூ, குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, சங்கு, கோமதி சக்கரம், நிறைய இனிப்பு பலகாரங்கள், அரிசி, பருப்பு, இது எல்லாமேங்க லட்சுமி கடாட்சமும் நிறைந்த பொருட்களாக தான் நமக்கு சொல்லப்படுது. நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்கள் உறவுக்காரவங்களோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பொருட்களை வந்து உங்களுக்கு வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருளாக இருக்கும். வாடி போகக்கூடிய பூ வகைகள், கெட்டு போகக்கூடிய உணவுப் பொருட்கள், இது எல்லாமே உங்கள் கைக்கு வந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த பொருட்களை வந்து நீங்கள் மனதார வாங்கிக்கோங்க. அதை வந்து நீங்கள் உடனடியாக பயன்படுத்திடுங்க. பூக்களாக இருந்துச்சு அப்படின்னா வாடுவதற்கு முன்னாடி நீங்கள் தலையில் சூட்டிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு போட்டுடலாம். இனிப்பு பலகாரங்கள் அப்படின்னா நம்மளே மனதார வயிறார சாப்பிட்லாம். அப்படியும் அதிகமாக இருக்குது அப்படின்னா உடனே நம்ம வந்து அது நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம தானமாக கொடுத்துடலாம். நந்தி, சங்கு, குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி தெய்வ கடாட்சமும் நிறைந்த பொருள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை பண்ணலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது நமக்கு பரிசாக கொடுக்குறாங்க அப்படின்னா நாம் வந்து இதை பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அதை பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருக்கக்கூடாது. எந்த பொருளாக இருந்தாலும் நாம் வந்து அதை உடனே வந்து பயன்படுத்துகிற மாதிரியான இடத்துல நம்ம வச்சு பயன்படுத்தணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள பார்க்க போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களால் முடிந்த மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு பரிசாக கொடுக்கலாம். இப்போ திருமணம், காது குத்து இந்த மாதிரியான ஒரு நல்ல காரியங்களுக்கு வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இதனால் உங்களுக்கும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அந்த பொருளை வாங்கி பயன்படுத்துபவர்களுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் மனநிறைவும் அதிகரிக்கும். அதன் மூலம் வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்க தொடங்குங்க. அதை விட்டுட்டு இப்போ பிளாஸ்டிக் பொருட்கள் நிறைய இருக்குது, அலங்கார பொருட்கள் நிறைய இருக்குது. இந்த டீ கப் வாங்கி கொடுக்கறது, கடிகாரம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து பரிசளிக்கிறது, பிளாஸ்டிக் பொம்மையை வந்து நம்ம வாங்கி பரிசளிக்கிறது, இந்த பொருட்களை எல்லாம் பரிசாக வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அட்டைப்பெட்டியில் தான் போட்டு பரண் மேலே தான் தேக்கி வச்சுருப்பாங்க. அந்த பொருளால் எந்த ஒரு உபயோகமுமே இருக்காது. அதனால் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு பரிசளிக்கும் போதும் கொஞ்சம் சிந்திச்சு காசை வந்து வீண் செலவு பண்ணாமல் நாம் வாங்கி தரக்கூடிய பொருட்கள் வந்து அவங்க தினமும் பயன்படுத்தும்படி இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து யோசித்து நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கி கொடுங்க. இதனால் வந்து செல்வ செழிப்பு வந்து நமக்கு மேலோங்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் வந்து நீங்கள் இதுக்கு மேலே யாருக்காச்சும் பரிசளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பொருட்களில் நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் நீங்கள் பரிசளிங்க. அதன் மூலம் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி நிச்சயம் வாசம் செய்வாங்க. எந்த பொருள் வீட்டுக்கு வந்தாலும் அதை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க, தேவையில்லைன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீடு தேடி மகாலட்சுமி தாயாரே வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதனால் வந்து நீங்கள் இதுக்கு மேலே எந்த மாதிரியான பொருட்கள் வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான பொருட்கள் வந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமியை உங்கள் வீடு தேடி வந்தாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. மற்றவர்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் இவங்களுக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரியான பொருட்களை வந்து பரிசளிங்க. அப்போ வந்து அவங்களுக்கும் செல்வ செழிப்பு மேலோங்கும், வாங்கி கொடுக்கக்கூடிய உங்களுக்கும் செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.